Hi friends, welcome to R S Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான kitchen tips தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க Bell icon கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பரில் எந்த அரிசியாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துகிட்டு இது நல்லா மடிச்சுட்டு நாலு பக்கமும் நல்லா மடிச்சுட்டு நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. நான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். நீங்கள் நூல் இருந்தால் நூலில் நல்லா இது மாதிரி கட்டிக்கோங்க. இது மாதிரி கட்டிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹார்லிக்ஸ்லாம் வாங்குவோம் இல்லையா? ஹார்லிக்ஸ் வாங்கும்போது என்ன ஆகும்னா பாட்டில்லையோ இல்லைன்னா ஒரு சில்வர் சில்வர் டப்பாலையோ எதுலேயோ நம்ம கொட்டி வைக்கும்போது ஃபுல்லாக அடியில் நமக்கு பிடிச்சிக்கும். இது மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். அதுக்கு இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹார்லிக்ஸ் கொட்டி வைக்கும் போது நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து அரிசி பருப்பு எல்லாத்துலேயுமே போட்டு வைக்கலாங்க. போட்டு வைக்கும்போது அவங்க ஈரத்தன்மையை நல்லா அது இழுத்துக்கும். நீங்கள் உப்பு கொட்டி வைக்கும் போது கூட இதே மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் போட்டு வைக்கும் போது நமக்கு கீழே போய் உப்பு ஒரு மாதிரி தங்கும் இல்லையா, தண்ணி மாதிரி அது எதுவுமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இது ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா நம்ம stove க்ளீன் பண்ணுறது தாங்க. அந்த stove பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்காக இருக்குது உங்களுக்கு தெரியுதா? இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நான் அப்படியே விட்டுட்டேங்க க்ளீன் பண்ணாமல். அதனால தான் நமக்கு ரொம்பவும் அழுக்காக இருக்குது. இது பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு, நம்ம வந்து செஞ்ச சமையலேருந்து தெரிச்ச எண்ணெய் எல்லாமே இருக்குது. இது எப்படி நம்ம வந்து அஞ்சே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பர்னரு மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கோதுமை மாவோ இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை இது மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இது மாதிரி தூவி விட்டுட்டு நீங்கள் எடுக்கும் போதே ஃபஸ்ட்டே நமக்கு நல்லாவே க்ளீன் ஆகிடும். நான் ஒரு துணி எடுத்திருக்கேன். நீங்கள் பேப்பரோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா அதை இது மாதிரி தொடச்சி எடுத்தாலே போதும். அதில் இருக்க பிசுபிசுப்பு தன்மைலாம் ஈஸியாக நமக்கு வந்துடும். இது பார்த்திங்கன்னா நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இது மாதிரி நல்லா எல்லாமே நல்லா தள்ளி நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அந்த மாவு போட்டிங்க இல்லையா, அது எல்லாமே நீங்கள் மாதிரி தள்ளி எடுத்துகிட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு நல்லாவே க்ளீனாகி வந்திருக்கு. இது இன்னும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன்.
தூள் உப்பு தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு பாதி லெமனை நல்லாவே நீங்கள் புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சிட்டு நீங்கள் என்ன வந்து லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ இல்லை சபீனாவோ ஏதோ ஒன்று நீங்கள் இது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு நம்ம இதை வச்சு தான் நம்ம இப்போது தேய்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அதுலேயே நான் வந்து இந்த ஸ்டவ்வை நல்லா தேய்ச்சி எடுக்க போகிறேங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல எஃபெக்ட் கொடுக்கும் நமக்கு. ஈஸியாக வந்து எங்கெங்கே கரை இருக்கோ அது எல்லாமே நமக்கு நிமிஷத்தில் வந்துடும். இதுக்காக ரொம்ப நம்ம மெனக்கிட்டு நம்ம தேய்க்கணுன்ற அவசியமும் இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே நல்லாவே நான் தேய்ச்சிட்றேன். சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, இந்த ரவுண்டாக இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு துரு பிடிச்சிருக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும், பால்லாம் பொங்கி நமக்கு ஒரு மாதிரி காஞ்சி போயிருக்கும் இல்லையா. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இது மாதிரி ஒரு ஈனோ பேக்கெட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த ஸ்டவ்வில் நான் வந்து எல்லா பக்கமும் இது மாதிரி தூவி விட்டுக்கிறேன். உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் எங்கே வந்து அந்த துரு பிடிச்ச கரை இருக்கோ அங்கே நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு நான் வந்து நல்லா தேய்ச்சிக்கிறேன். அதனோட ரியாக்ஷனை நீங்கள் பாருங்கள், நமக்கு எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு கையில் ஏதாவது பிரச்சனை ஏதாவது அடிபட்டிருக்குன்னா நீங்கள் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் இதை தேய்ங்க. இல்லை நமக்கு எரிச்சல் கொடுக்கும். அதுக்கு தான் இது மாதிரி தேய்க்கும் போது நமக்கு அதில் இருக்க அழுக்கெல்லாம் ஈஸியாகவே வந்துடும். கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியமும் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நமக்கு அந்த ரியாக்ஷன் ஆகி நமக்கு ஒரு மாதிரி நுரையாக வருதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நம்ம தேய்ச்சிடலாம். இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு நான் வந்து இரும்பு நாருக்கு பதில் இது மாதிரி தாங்க வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா எல்லா அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ எல்லா ஆன்லைன்லேயும் எனக்கு கிடைக்கிது. இது சூப்பராக இருக்குங்க. கையிலையும் எந்த வித கீறலும் வராது, அழுக்கும் நல்லா போகுது. நீங்கள் வந்து வெசல் வாஷிங்க்கு இது யூஸ் பண்ணலாங்க. சூப்பரான ஒரு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இது வந்து நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. கையிலையும் நமக்கு ஈஸியாக இருக்குது. பிடிச்சி நம்ம வந்து எல்லா பாத்திரத்துலையும் தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இன்னும் கேட்டால் பால் பாத்திரம்லாம் நம்ம ஈஸியாகவே நம்ம இதை வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். நீங்கள் கண்டிப்பாக இது வேணும்னா எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு பத்து பதினஞ்சுன்னு தான் கிடைக்குங்க. ரொம்ப விலையும் ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தொடச்சிட்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ண உடனே நமக்கு அந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு, ஈஸியாகவும் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தொடச்சிட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியாகவே நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிட்டோம். அழுத்தி தேய்க்கல, எந்த ஒரு ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணல, எந்த ஒரு நம்ம வீ லிக்விடோ எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம லெமன் போட்டதெல்லாம் என்ன ஆகும்னா நல்ல வாசனையாக இருக்கும். அந்த வாசனை பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சியோ பல்லியோ நம்ம stove கிட்ட வராது. இதுவும் ஒரு நல்ல ஒரு ஐடியா தாங்க. இது மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே இந்த சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணி கூட நம்ம வந்து தொடச்சிக்கலாம். சிம்பிளாக நம்ம ஈஸியாகவும் முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு காட்டன் துணியில் தண்ணி நல்லா நனைச்சி புழிஞ்சிட்டு நீங்கள் இது மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு தெரியுதா? கண்டிப்பாக இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய tips அண்ட் tricks நான் போட்டிருக்கேன், குக்கிங்கும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் போடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்போ தாங்க எனக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். கண்டிப்பாக நீங்கள் Subscribe பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் விபூதி இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் லைட்டாக தூவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியோ நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்தீங்கன்னா இன்னும் நமக்கு புதுசு மாதிரியே ஆகிடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ஒரு recipe பார்க்கலாம்.
இதுக்கு நான் வந்து மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு முட்டையை நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கையில் கூட அடிக்கலாம். ஆனால் நீங்கள் மிக்சியில் சேர்க்கும் போது நல்லா அது பீட் ஆகி நல்லா நுறையா இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. நான் ஒரு மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். அதாவது உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மூணு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதில் நான் ஒரு ஒரு நாலு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மூணு முட்டை. இப்போ நாலு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரை கூட உங்களுக்கு உங்கள் சுகர் எப்படின்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு அரை டம்ளர் பாலும் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சினது காய்ச்சாதது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும் பால். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. பார்த்திங்களா, உங்களுக்கு நுரை அப்படியே நொ நுரை வந்து நல்லாயிருக்கும். இதை ஒரு இன்னொரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெட் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன சைஸ் ப்ரெட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த ப்ரெட்டை வந்து அதில் நான் சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் இதை சேர்க்க போகிறேன். நல்லா அமுக்கி, ரொம்பவும் ஊறக்கூடாது, சும்மா அப்படியே போட்டு எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப ஊறுச்சுன்னா உடஞ்சிரும். இப்போ நான் கல்லில் வந்து எண்ணெய் தடவிட்டு காய வச்சு வச்சுருந்தேன். இதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்லைஸ் தான் இதில் போட முடியும். நான் நாலு ஸ்லைஸ் போட்டிருக்கேன் பாருங்கள்.
நீங்கள் எண்ணெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் என் சேனலை Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான், நமக்கு ஒரு மீடியமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் எல்லா ப்ரெட்டையும் போட்டு எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி பார்த்தா இந்த டிப்ஸும் recipe யும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.